தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ranipet மாவட்டத்தில் பத்தாவது நாளாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமினை பார்வையிட்டு மனுக்கள் மீது தீர்வு காணப்பட்ட பயனாளிகளுக்கு ஆணைகள் மற்றும் நலத்திட்டங்களை வழங்கினார். தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ranipet நகராட்சி, சிஎஸ்ஐ சர்ச், திமிரி ஊராட்சி ஒன்றியம், தாமரைப்பாக்கம் ஸ்ரீ கிருஷ்ணா மஹால், ஆற்காடு நகராட்சி, கம்சலா அம்பாள் திருமண மண்டபம், வாலாஜா நகராட்சி சி எம் மஹால், நெமிலி பேரூராட்சி அன்னை மாணிக்கம்மாள் திருமண மண்டபம் ஆகிய ஐந்து பகுதிகளில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்களை பார்வையிட்டு பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தும், முகாமிற்கு பொதுமக்கள் கொண்டு வரும் மனுக்கள் குறித்து பொதுமக்களிடம் கேட்டறிந்தும், துறை சார்ந்த அலுவலர்களிடம் தகுதியான மனுக்களா என்பது ஆராய்ந்தும் உடனடி தீர்வு காண கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா தலைமை தாங்கினார். ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்னம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாம்களில் வருவாய்த்துறையின் மூலம் பத்து பயனாளிகளுக்கு பட்டா ஆணைகளையும், மின்சாரத்துறையின் மூலம் ஐந்து பயனாளிகளுக்கு மின்சார பெயர் மாற்றத்திற்கான ஆணைகள், ஐந்து பயனாளிகளுக்கு சொத்து வரி பெயர் மாற்றத்திற்கான ஆணைகள், ஐந்து பயனாளிகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள், ஐந்து பயனாளிகளுக்கு மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தின் கீழ் மருந்து பெட்டகங்கள் ஆகியவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சிகளில் நகரமன்ற தலைவர்கள் சுஜாதா வினோத், ஹரிணி தில்லை, தேவி பென்ஸ் பாண்டியன், ஒன்றிய குழு தலைவர்கள் வடிவேலு, அசோக், பேரூராட்சி தலைவர் ரேணுகாதேவி சரவணன், நகரமன்ற துணைத் தலைவர் பவளக்குடி சரவணன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் ரமேஷ், வருவாய் கோட்டாட்சியர் ராஜராஜன், வட்டாட்சியர்கள் ஆனந்தன், மகாலட்சுமி, நகராட்சி ஆணையாளர்கள் இளையராணி, பிரீத்தி, பேரூராட்சி செயல் அலுவலர் எழிலரசி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.